அனைவருக்கும் இனிய வணக்கம். மோசஸ், உளவியல் ஜோதிடர், ஏஎல்பி அஸ்ட்ராலஜி வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேருந்து 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை பெற போகிறீங்க, இல்லை என்ன மாதிரி நன்மைகளை பெறத்துக்கு நம்ம தயாராகணும், இல்லை நமக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானோட தாக்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயத்தை எப்படி நம்ம கடந்து செல்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை மேன்மைப்படுத்திக்க முடியும். ஏன்னா குரு என்னும் போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஆன்மீகம் சிறப்பாக இருக்கணும்னா குருனாவே நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு உருவம், அதாவது உருக்கு ஒரு ஆயுதம் வேணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணுவாங்க, உருன்னு சொல்லுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் என்பது வேணும். அதாவது ஒரு உருவத்தை செதுக்குவதற்கு ஒரு ஆயுதம் வேணும். அதுக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இக்கு ப்ளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ வரும். ஸோ அப்போ ஒரு ஆயுத எழுத்து சேரும் போது தான் அந்த உருவத்தை முழுமையாக்க முடியும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா குருவை வந்து நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா, அந்த ஆன்மீகம் அப்படின்னா மட்டும் போதுமா, நம்ம உடம்பை இயக்கணும். இயக்கத்துக்கு வந்து பிராணசக்தி ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அரச மரத்தை வந்து குரு பகவானுடைய அந்த மரங்களில் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு இனிப்பான விஷயங்கள், நம்ம ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே ஒரு இனிப்பு, ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி பூரிப்படையுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் இனிப்பு சுவையே வந்து குரு பகவானுடைய சுவையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதுக்கு வந்து என்னென்னாக்கா யானையை தான் சொல்லுவாங்க குரு பகவானை, யானை குதிரை சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஹைலி பிராணசக்தி. பார்த்தீங்கன்னா யானை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும், எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குருவை வந்து ஹார்ஸ் பவர், உங்களுக்கு குருவோட தன்மைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா you may get அந்த ஹார்ஸ் பவர் வந்து அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்க எல்லாமே குருவோட தன்மை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்மளோட இயக்கம் நல்லாயிருக்கும். உடம்புல உள்ள இயக்கங்கள், அந்த கால் முட்டி ஜவ்வுலாம் சொல்லுவாங்க, கொழுப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதே குரு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி வருது, இதை எப்படி எதிர்கொள்ளுது, இப்படி இருந்தால் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் உங்களுடைய எந்த பாவகத்தில் இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அதோட நன்மைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் ஆன்மீகம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும், ஆன்மீக நாட்டம் என்பது எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும். மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷன். அப்போ என்னன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றின செய்திகள் வந்து அதிகமாக பரவும், ஆன்மீகத்தும் நிறைய பேசப்படும், எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆன்மீக உணர்வு என்பது தூண்டப்படும். அதே போல் என்னன்னாக்கா அவரோட பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 7ஆம் இடத்தை பார்க்குது, மேலும் பாக்கியத்தை பார்க்குது, மேலும் லாபஸ்தானத்தை பார்க்குது காலபுருஷ தத்துவத்திற்கு. ஸோ அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த உறவுகள் என்பது நல்ல ஒரு உறவுகள் என்பது எல்லாருக்கிட்டையும் ஏற்படும். அதாவது என்ன, கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா பாக்கியங்கள், ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா பாக்கியத்தையும் பெற போகிறாங்க. ஸோ இந்த குரு பகவான் என்னன்னாக்கா அனைவருக்கும் அனைத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்க போகுது. அதே மாதிரி என்னென்னா லாபம் மன மகிழ்ச்சி என்ற 11ஆம் இட காலபுருஷ தத்துவத்துக்கு பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையும் மன மகிழ்ச்சி என்பது பெருகும், அவங்க செய்யக்கூடிய செயல்களில் லாபம் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார். அப்போது அவர் தயாராக இருக்கிறாரு. இதை பெறுறதுக்கு நாம் அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கும் போது தான், அதுக்கான ஆற்றலை நமக்குள்ளே வளர்த்துக்கும் போது தான் குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் கடவுளும் கொடுக்க தயாராக இருக்காங்க, நம்மளை வந்து பெறத்துக்கான தகுதி நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். பரிகாரங்கள் வழியாக, ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, இல்லாததை சேர்த்து கொள்வது பேர் தான் பரிகாரம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கும் போது அந்த குரு பகவானுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகும், வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குழந்தை பேர் என்பது சிறப்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா குழந்தை பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த வீரியஸ்தானம் என்னுடைய 3ஆம் இடத்துல தான் குரு பகவான் வர்றாரு. அப்போ என்னென்னாக்கா வீரியம் என்பது எல்லாருக்கிட்டையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் வாக பொறுத்து அதே சில பேருக்கு வீரிய குறைபாடும் வரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தைரியம் என்பது குறையும். அப்போ தைரியம் குறையும் போது அந்த இடத்துல ஆன்மீகத்தை நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய தைரியம் என்பது பேலன்ஸ் ஆகும். அப்போ வாழ்க்கையில் நம்மளால் எல்லா நன்மைகளையும் சிறப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சியில் நம்மளால் பெற முடியும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை வழங்க போகிறாரு அப்படின்ற பிரகாரமாக கன்னிராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு 6வது ராசி. ஸோ இப்போ இதனோட அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இப்போ ஏன்னா கன்னி ராசிக்காரங்களை பொதுவாக பார்க்கும்போது என்னென்ன எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் சிந்தனை இருக்கும், எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. எப்போதும் என்னென்னாக்கா ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அதுவும் என்னென்னாக்கா சீக்ரெட்டாக பண்ணணும், யாருக்கும் வெளியவே சொல்ல மாட்டாங்க. கன்னி ராசிக்காரங்க என்ன தொழில் பண்ணுவாங்க என்பது அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் வெளியவே தெரியாது. ஏன்னா மனம் என்பது அவ்வளோ ரகசியத்தை உள்ளே அடக்கி வச்சுருக்கோம். என்ன பிஸ்னஸ் பண்ணாங்கன்னு அவங்க சொன்னால் தான் நமக்கே தெரியும். ஸோ அதே மாதிரி என்னென்னாக்கா இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம், குறிப்பாக இந்த நிலம் சார்ந்த விஷயம், டாக்குமெண்டேஷனை ஏதாவது ஒன்று ஃபைலை வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. ஸோ இவங்க வந்து எப்போதும் இவங்களோட ஃபுல் ஃபோக்கஸிங் வந்து இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க மனம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு எப்போதும் அந்த ஃபைனான்ஷியல் ஃபைனான்சியல் சார்ந்த விஷயத்துக்கு. ஆனால் இவங்களோட மனசில் பார்த்தீங்கன்னா தைரியம் என்பது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதாவது தைரிய குறைவு என்பதுனா அந்த வீரியம் என்பது இருக்கும், ஆனால் வெளியே சொன்னால் ஏதாவது ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்திலே தான் இருப்பாங்க. ஏன்னா மனம் வந்து அப்படியே ஒரு இருண்டு இருக்கும், இருட்டறைக்குள். அதாவது என்னென்னா இவங்க சொல்லுவாங்க அந்த மறைப்பொருள் விஷயங்களை அறிவதிலையும் அந்த மறைந்த சீக்ரெட் ஏஜென்சி சொல்லுவாங்க இல்லையா, யாருக்கும் தெரியாத விஷயத்த இவங்க பண்ணி பணம் சம்பாதிக்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும். அதுவே இவங்களுக்கு நோயாகவோ மாறிடும். ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்களை மனசில் இருக்கக்கூடிய கழிவுகளை மனசை எப்போதும் தெளிவாக வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா, ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வளம் பெறும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கொடுக்க போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதுவரையும் பாக்கியத்தில் இந்த குரு பகவான் இப்போ எங்கே வராரு? 10ஆம் இடம்னா கர்மஸ்தானத்துக்கு வராரு. அப்போ கர்மஸ்தானத்துக்காக வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. உங்களுக்கு புதிய ஒரு பார்ட்னர் சூழ்நிலைகளால் உங்களுக்கு ஒரு பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலில் வரப்போகிறது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய தொழிலை உங்கள் லாபத்தையும் திருப்பி நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய தொழில் சாதனத்தை அபிவிருத்தி பண்ண போகிறீங்க. இதுதான் உங்கள் விஷயத்தில் நடக்க போகிறது. ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்க ரொம்ப நீங்கள் தெளிவாக இருக்கலாம். உங்களுடைய மாற்றம் தொழில் சாணத்தை தொழில் அபிவிருத்தி செய்வதில் கண்டிப்பாக இருக்கும். இதில் சூழ்நிலைகளால் உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு பார்ட்னர் கிடைக்க மாட்டான். ஃபைனான்சியல் பார்ட்னர் இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடைப்பாங்க. இல்லை சினிமா துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிகளை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் படம் ஒன்று எடுத்தால் காசு வந்தால் அந்த படத்தை முடிச்சிடலாமே அப்படின்லாம் எதிர்பார்த்துருக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதார உதவிகள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலயமாக உங்களுடைய ப்ராஜெக்ட் என்பது இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகும். மேலும் ஏன்னாக்கா குரு பகவானோட பார்வை உங்களை ரெண்டாம் ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக பொருளாதார ஆதாயம் என்பது உண்டு. ஸோ நீங்கள் எதையும் வெளியே சொல்லாதனால எப்போதும் சீக்கிரம் வச்சதுனால உங்களுடைய அந்த தொழில் என்பது தொழிலை அபிவிருத்தி செய்கிறன்ற பேரில், ஏன்னா ராகுவோட விஷயங்கள் 6ல் வரும்போது என்ன பண்ணிவிடுவோம்னா கடனை அதிகமாக வாங்கி பிரம்மாண்டமாக கடன் வாங்கி பிரம்மாண்டமாக பண்ணலான்னு நினப்பார். தயவு செய்து அதிகமான கடன் சுமையில் அதிகமான வட்டிக்கு பணத்தை வாங்கிடாதீங்க. அது உங்களுடைய வருமானத்தையும் ப்ராஃபிட்டையும் குறைத்து விடும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் இயற்கையாகவே உங்களுக்கு தொழில் முதலீடு என்பது இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அந்த விஷயத்தை பாருங்கள். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு மருத்துவம் சார்ந்த தொழிற்கல்வி என்பது உண்டு. தொழிற்கல்வி என்பது உண்டு. மருத்துவம் சார்ந்த விஷயம் என்ன படிக்கணும்னு நினைத்தாங்களோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக படித்து முடிப்பீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதே காம்படேட்டிவ் எக்ஸாம், இப்போ ஏதாவது டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஃபோக்கஸிங் அதிகமாக தேவை. ஏன்னா உங்களுடைய ஆன்சைட்டியால் உங்களுடைய அந்த பரபரப்பு, அதாவது உங்களுக்குள்ளே உங்களுக்கு என்னவோ சீக்கிரம் முடிச்சிடணுன்ற அதிகப்படியான அந்த ஆன்சைட்டியாலே உங்களுடைய நீங்கள் சரியாக டிக் பண்ணணும்னு கையை கொண்டு போவீங்க, அதை தப்பாக மார்க் பண்ணிட்டு வந்துடுவீங்க. இப்படி வந்து நிறைய கன்னிராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையில் சரியான விஷயம் தேர்ந்தெடுக்கிற போய் தப்பாக மாற்றிடுவாங்க. ஸோ அதனால் பொறுமை என்பது உங்களுக்கு அவசியம். ஸோ மேலும் என்னென்னாக்கா அம்மா சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் மிகுந்த ஆதாயம் இருக்குது. ஏன்னா வீடு சார்ந்த விஷயம் இல்லை அம்மா சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் குரு பார்வைப்படுறதுனால புதிய வாகன சேர்க்கை என்பது ஏற்படும். அதுவும் என்னென்னாக்கா நல்ல காஸ்ட்லி ஒரு பட்ஜெட்டில் நல்ல காஸ்ட்லி வெஹிக்கிள்ஸ் வாங்குவீங்க. அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு நல்ல ஒரு வீடு, தனி வீடு வந்து அமைய வாய்ப்புகள் அதிகமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த லாபம் ஒன்று வரும். ஸோ அந்த லாபத்தை, தொழிலில் வரக்கூடிய லாபத்தை ஒரு குறிப்பிட்ட விகிதத்தை மருத்துவ விரயம் செஞ்சுருங்க. ஏன்னா மருத்துவ எக்ஸ்பென்சஸ் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அதனால் தொழில் அதிகப்படியான அழுத்தத்தினால மருத்துவ விரயங்கள் ஏற்படும். உங்களுடைய விரயத்தை குறைக்கணுன்னா நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் இல்லை உங்கள் உறவினருக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு ஏதாவது கால் வந்துச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு 100 ரூபா கூட வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு மனசில் தோணுன ஒரு தொகையை அவங்களுக்கு சும்மா ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படியே அனுப்பிச்சி விடுங்க. அப்போது உங்களுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் குறையும். இதுதான் நம்ம பரிகாரமாக உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ பரிகாரம் என்பது என்னன்னாக்கா சும்மா சாமி கும்பிட்றது மட்டுமே பரிகாரம் இல்லை. சாமியை கும்பிட்டு நம்மளுடைய வாழ்வியலை மாற்றங்கள் ஏற்படுத்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடையும். இல்லை என்றால் அது ஒரு சம்பிரதாயம் மட்டுமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கிரகங்கள் நன்மையை பண்ணுமா தீமையை பண்ணுமா, கிரகங்கள் அதன் வேலையை செய்யும். இதுதான் விஷயம். கிரகங்கள் அது வேலையை செய்யும். நாம் இருக்கிற இடத்துக்கு பொறுத்த மாதிரி அந்த தன்மைகள் பிரதிபலன்கள் எல்லாமே மாறுபடும். நீங்கள் கன்னிராசியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு மெடிக்கல், இன்னொருத்தருக்கு வேறு ஒரு எக்ஸ்பென்சஸாக இருக்கும். ஸோ அதனால் கிரகங்கள் அதனுடைய வேலையை செய்யும். அந்த ஃப்ரீக்குவன்சி விஷயங்கள் நம்மக்கிட்ட ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் தான் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, லாபமாக இருந்தாலும் சரி. ஸோ அப்போ தொழிலில் வரக்கூடிய ஒரு லாபத்தில் ஒரு சிறிய விஷயத்தை மருத்துவ விரயம் செய்யுங்க. இல்லை வேறு யாருக்கா மருத்துவ உதவி செய்யுங்க. ஒரு சிறிய தொகையை கடனை அடைப்பீங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கப் போகிறது. ஸோ ஆனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தொழில் அழுத்தத்தை நீங்கள் தான் போய் வாங்கிக்கிறீங்க. தொழில் அழுத்தம் உங்களோட, நீங்களாக அதை அதிகமான இன்வால்வ் பண்ணி இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி அழுத்தத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. தொழில் அழுத்தம் உங்களை தெரில, நீங்களாக இன்வால்வ் பண்ணி அந்த அழுத்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறீர்கள் சூழ்நிலைகளால் அப்படி என்பதை புரிஞ்சுங்க. அப்போ நீங்களாக ஏற்படுத்தி கொடுக்கிற விஷயத்தை உங்களால் குறைத்துக்கொள்ளும். ஏன்னா அதுவாக வந்தால் பரவாயில்ல, நீங்களாக ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்களே குறைத்து கொள்வது உங்களுக்கு ஒரு பரிகாரம். ஸோ பரிகாரம் என்பது வாழ்வியல் சார்ந்த விஷயமா இருக்கணும். ஸோ அதனால் உங்கள் அழுத்தத்தை நீங்களே குறைத்து கொள்ளுங்கள். மேலும் என்னென்னாக்கா வீடு வாகன சேர்க்கை என்பது உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த அழுத்தத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், முடிஞ்சால் ஒரு சிதம்பரம் நடராஜ பெருமானை போய் சந்திச்சுட்டு வாங்க. சிதம்பரம் நடராஜ பெருமானை வழிபாடு செய்வதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அழுத்தம் மாறும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ மேலும் என்னென்னாக்கா மகாலட்சுமி வழிபாடை செய்வதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார அபிவிருத்தி என்பது ஏற்படும். ஸோ அதனால் என்னென்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யணுன்னா உங்களுடைய மனம் என்பது முதல்ல அமைதியாக இருக்கணும். ஸோ அதனால் மன அமைதிக்காக நீங்கள் ஒரு யோகாவை இல்லை மெடிடேஷன் ஏதாவது ஒரு விஷயத்தை அளவாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆராய்ச்சி அளவாக செய்யறது ஏன் சொல்கிறோன்னா, நீங்கள் அதையே ஒரு ஆய்வு பண்ணிவிட்டு அதுவே ஒரு மன அழுத்தத்துக்கு ஏற்பட்டு மனநோய்க்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய சீக்ரெட்டாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்த கொஞ்சம் ஓப்பனாக 4 பேருக்கு சொன்னீங்கன்னா அதுலேயே பாதி மன அழுத்தம் குறைஞ்சிரும். இல்லைன்னா அளவாக மைண்டை கொஞ்சம் அளவாக வச்சுக்கிற முடியும். ஏன்னா இந்த ரகசியங்கள் உள்ளடக்கும் போது அது மிகப்பெரிய அழுத்தத்தில் நிறைய கன்னிராசிக்காரங்க வந்து சிக்கிறாங்க. ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் இங்கே நம்ம பரிகாரமாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா உளவியல் சார்ந்த விஷயத்தில் அவ்வளோ இருக்குது சொல்லணும்னா. ஸோ நம்ம இங்கே அது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே உங்களுக்கு பகிர்ந்துக்கிறோம். ஸோ இந்த உங்களோட லாபத்தை அதிகரிக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு என்னன்னாக்கா அந்த நீர்நிலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலை, நீர்நிலைகள் ஒட்டி இருக்கக்கூடிய அம்மன் கோயிலில் பால் இருக்கிற பால் அபிஷேகம் இல்லை பால் பாயாசம் இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா உங்கள் லாபம் என்பது உங்களுக்கு அதிகமாகும். நீர்நிலைகள் ஒட்டில் ஆறு இல்லை குளம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிராம தேவதைகள் சொல்ல மாரியம்மன் கோயில், செல்லியம்மன் கோயில், இப்படி நிறைய கோயில்கள் இருக்கும். ஸோ இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலில் நீங்கள் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா பால் பாயசம் செஞ்சு அவங்களுக்கு அந்த கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற லாபம், மன மகிழ்ச்சி என்பது பெருகும். உங்களுடைய உடம்பில் உள்ள வியாதிகள் என்பது குறையும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் என்பது மேன்மையடையும். குறிப்பாக குறிப்பாக கன்னிராசிக்காரங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னாக்கா, உங்களுடைய சுற்றத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, உங்கள் சுற்றத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த வாக்குவாதமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா கன்னிராசிங்க சுற்றி இருக்கிறவங்களோட அவ்வளோவா பேசவே மாட்டாங்க. அவங்க வீட்டை சுற்றி இருக்கிறவங்கக்கிட்ட அவ்வளோ பேசவே மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக தம்பி கிம்பின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சு கண்டிப்பாக பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கிடுவாங்க. ஸோ அதனால் சுற்றத்தாருடன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொண்டு அவங்களோட நல்ல நட்பு பாராட்டுங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு வழிபாடுன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடுன்னா என்ன பண்ணலான்னா, பரிகாரமாக தேங்காய், சரிங்களா? தேங்காய் உடைப்பது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். அது ஏதாவது ஒரு முருகர் கோயிலில் போயிட்டு, இல்லை போகிற வழியிலேயே கூட ஒரு தேங்காய், இல்லை விநாயகர் கூட ஒரு தேங்காய் உடைக்கலாம். விநாயகரை சூற தேங்காய் உடைக்கணும். சும்மா வந்து உடைச்சிட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறது இதில் கிடையாது. நீங்கள் ஒரு தேங்காயை உங்கள் தலையை சுற்றி ஒரு உடைச்சிட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும் நம்ம சொல்ல முடியும். குறிப்பாக தொழிலில் லாபம் பல மடங்காக பெருகும். இது மிகுந்த சித்தரியலில் சொல்லப்பட்ட கன்னி ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயங்கள் வந்து பொருந்தும். ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்க அவங்களோட தலையை சுற்றி தேங்காயை முருகர் உடைச்சாலும் சரி, விநாயகர் உடைச்சாலும் சரி, உங்கள் தொழில் ரீதியான எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்கள் லாபம் பல மடங்காக அதிகரிக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள் பெருகும், வாழ்க்கை மேன்மையடையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.